குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க பாஜகவோட தற்போது விஜய் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் வெளியாகுது, பேசுறாங்க. இது திமுக வெளியிடுற ஒரு அபத்தமான கருத்துனே வச்சுக்கோமே, இப்படி செய்தியாவது வெளியாகுது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் தரப்பு பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு எந்த இடத்துலயாவது ஒரு செய்தி வந்துச்சா சொல்லுங்க? அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும்போது அவங்கள சந்திச்சாருன்னு சொன்னாங்க. அதுவே சந்திக்கலன்னு உடனே மறுத்துட்டாரு அடுத்த நாள் காலையில. ஆனா சந்திச்சாருன்னு இன்னைக்கும் சில லூசு பயலுக பேசுறானுங்க. அதை தாண்டி என்னன்னா அவங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. அண்ணன் சீமானுக்கும் எடுத்திருக்காங்க, விஜய்க்கும் எடுத்திருக்காங்க. அதுக்காவது அண்ணன் சீமான் அவர்கள் நான் தனித்து தான் போட்டின்னு பதில் சொல்லிட்டாரு. நயினார் நாகேந்திரன் அழைச்சாரு, அதிமுக தரப்புல அழைக்கிறாங்க. இவங்கெல்லாம் அழைச்சாலும் நாங்க வரமாட்டோம், நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம் அண்ணன் சீமான் வெளிப்படுத்திட்டார். விஜய் எங்க வெளிப்படுத்தினார் சொல்லுங்க? இப்படி வெளிப்படுத்தாத விஜய்க்கு ஆதரவாகவும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் நீங்க ஏன் பேசணும்? உங்களுக்கான தேவை என்ன வருது? ஐயா மணி அவர்கள் இனிமேலாவது கொஞ்சம் கவனமா சரியான கருத்துக்களை அவருக்கு தெரியலன்னா கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு கூட, ஏன்னா அவருக்கு இல்லாத சோர்ஸ் இல்ல. அவர் நினைச்சாருன்னா ஒரு அழைப்பெடுத்தா எல்லா கட்சி தரப்புலையும் பேச முடியும். பேசி கேட்டு உறுதி செஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும்ன்றதா நம்ம கருத்து.